அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வரப்போகிற Quarterly Examination ப்ரிப்பரேஷனுக்காக டெய்லி ஒரு ஒரு லெசன்லேருந்து Golden 15 கொஷின்ஸை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு வரோம். கண்டிப்பாக ஒரு ஒரு நாள் நான் அப்லோட் பண்ணுற 15 கொஷின்ஸில் ஒரு கொஷினை கூட நீங்கள் விடாமல் தரோவாக ப்ரிப்பேர் பண்ணி எழுதி பார்த்து கரெக்ஷன் பண்ணி தப்பு இருந்துச்சுன்னா திரும்ப படித்து கரெக்டாக எழுதுகிற வரைக்கும் நீங்கள் எழுதி பார்த்து ரெடி ஆகணும். இதில் 3 விஷயம் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒதுக்கணும். சோம்பேறித்தனத்தை ஒதுக்கிடணும். இந்த கொஷின்ஸ் தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியம் இருக்கக்கூடாது. எழுதி பார்க்காம படிக்கக்கூடாது, கண்டிப்பாக எழுதி பார்க்கணும். ஸோ இது மூணுத்தையும் கட்டாயம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். Golden 15 கொஷின்ஸ் அப்படின்னு சொல்கிறப்ப 2 மார்க்ஸில் 5 கொஷின்ஸ், 3 மார்க்கில் 5 கொஷின்ஸ், 5 மார்க்கில் 5 கொஷின்ஸ். முதல்ல 2 மார்க்கில் இருக்கிற 5 கொஷின்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், அரைவாழ்காலம் என்றால் என்ன? அதுக்கான சமன்பாடையும் நீங்கள் சேர்த்து படிச்சிடணும். வினைவேக மாற்றி வினைவேகத்தை எவ்வாறு பாதிக்கிறது? வினைவேக மாற்றி போய் ஒரு வினையோட வேகத்தை என்ன பண்ணுதுன்னு கேட்குறாங்க. பூஜ்ய வகை வினைக்கான சான்றுகள். இது படிக்கிறப்பவே முதல் வகை வினைக்கான சான்றுகளையும் படிச்சிடணும். புக் எக்ஸசைசஸில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம்ஸ் இருக்குது. 12th, 23rd, 11th problems கரெக்டாக போட்டு பார்த்துருங்க. வினைவேகத்தை பாதிக்கும் காரணிகள் யாவை? அடுத்தது 3 மார்க் கொஷின்ஸ். போலி முதல் வகை வினை என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. அரீனிய சமன்பாட்டை எழுதி அதில் யார் யார் இருக்கிறாங்களோ அவங்க என்னென்னு சொல்லணும். அதுக்கப்புறம் எக்ஸாம்பிள் 6 ப்ராப்ளம். அப்புறம் வேறுபடுத்துகளை ஒரு கொஷின் தான் நான் கொடுக்கணும், ஆனால் மூணுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ மூணுத்தையுமே கொடுத்துட்டேன். வினை வகை மூலக்கூறு எண், வினை வேகம், வினைவேக மாறிலி, சராசரி வினைவேகம், குறிப்பிட்ட நேரத்தில் வினைவேகம். ஸோ 3 கொஷின்ஸ் கொடுத்ததுனால 5th question நான் சேர்க்கலை, சரியா? அடுத்தது 5 மார்க் கொஷின்ஸ். முதல் வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாட்டினை வருவி. பூஜ்ய வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாட்டினை வருவி அல்லது தருவி. மோதல் கொள்கையினை விளக்குக. அதுக்கப்புறம் முதல் வகை வினையின் அரைவாழ்காலம் என்றால் என்ன? அது துவக்க செறிவினை பொறுத்து அமையாது என்பதனை நிரூபி. இது மட்டும் இல்லாமல் நிறைய இம்பார்ட்டண்ட்டான ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு போகிறப்ப நீங்கள் கொஞ்சம் சிம்பிளான ப்ராப்ளம்ஸே போட்டு பாருங்கள். ரொம்ப டஃப்பாக நிறைய ஸ்டெப்ஸ் வர ப்ராப்ளத்தை பப்ளிக் எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த மாதிரி பெரிய ப்ராப்ளம் இருந்தால் கூட அதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி கேட்பாங்க, ரைட்டா? இந்த கிராஃப் மூலயமா முதல் வகை வினையை பூஜ்ய வகை வினையை எப்படி விளக்குறது, எக்ஸ் ஆக்சிஸில் யார், ஒய் ஆக்சிஸில் யார், கிராஃபில் இருக்கிற லைன் எப்படி இருக்கணும், இதெல்லாமும் கூட சேர்ந்து படித்து வச்சுக்கோங்க.